அன்பர்களே, அன்பான வணக்கங்கள். நாம் தினந்தோறும் பேசுகிற ஒரு வார்த்தை என்ன? பணம் என்ன மரத்திலா காய்க்கிறது? யாருக்கு சொல்றோம்? நம்ம பிள்ளைகள் பணம் கேட்டா, பணம் என்ன மரத்திலேடா காய்க்குது உனக்கு அர்த்த அர்த்து கொடுப்பதற்கு என்று பேசுகிறோம் இல்லையா? ஆமாம், பணம் மரத்தில் தான் காய்க்கிறது. உண்மையாவா? அப்படி ஒரு மரம் இருக்குதா? இருக்கிறது. அது உங்களிடையே இருக்கிறது. உங்கள் மனம்தான் பணத்தை காய்க்கின்ற மரம். அது ஒரு மனமரம். உங்கள் மனதை நீங்கள் எப்படியெல்லாம் வைத்துக் கொள்கிறீர்களோ அதை பொறுத்துத்தான் உங்களுடைய செல்வமும் வளர ஆரம்பிக்கும், செல்வமும் உங்களிடம் வர ஆரம்பிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கு நீங்கள் ஒரு வழியை, முதலில் அடிப்படை வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உலகில் இருக்கின்ற கோடீஸ்வரர்கள் எல்லாம் பிறக்கும் போதே கோடீஸ்வரர்களாக பிறக்கவில்லை. அப்படி கோடீஸ்வரர்களாக பிறந்தவர் இறக்கும் போது கோடீஸ்வரர்களாகவே இறக்கவில்லை. எல்லாம் ஏழ்மையில் வறுமை நிலையில் இருந்தவர்கள் தான் இன்று கோடீஸ்வரர்களாக மாறி இருக்கிறார்கள். பணம் உங்களிடம் வர வேண்டும் என்றால் உங்கள் மனதில் சில மாற்றங்களை நீங்கள் செய்து கொண்டால் பணம் காந்தத்தை ஓடி வருவது போல உங்களுடைய மனதை நீங்கள் ஒரு காந்தமாக மாற்றிக்கொண்டால் பணம் தானாக வரும். அப்போ என்ன பண்ணணும்? உங்கள் மனதிலே எதிர்மறை எண்ணங்களுக்கு பதிலாக நேர்மறை எண்ணங்களையே எண்ண வேண்டும். இதுதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, நல்லதையே எண்ணு, நல்லதையே பேசு, நல்லதையே செய். ஒரு 3 வார்த்தையில ஒட்டுமொத்த விஷயத்தை அடக்கி விட்டார்கள் இல்லையா? விதை தான். ஆனா விதைக்குள்ள இருக்கிற அந்த வித்து, ஒரு விதையை நீங்க போட்டீங்கன்னா அது மரமாகி ஆயிரக்கணக்கான விதையை அது தரும். அதை நீங்க மறுபடியும் போட்டீங்கன்னா அது லட்சக்கணக்கான விதையாக மாறும். அப்ப மனம் என்பதும் ஒரு விதை தான். அதில் நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை தானே உங்களால் அறுவடை செய்ய முடியும்.
இந்த பேசிக் உங்களுக்கு தெரியல. அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதிர்மறை எண்ணங்களை, நான் கஷ்டத்திலேயே இருக்கிறேன், நான் துன்பத்திலேயே இருக்கிறேன், எனக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது, பணம் என்கிட்ட வரவே மாட்டேங்குது, பணம் என்கிட்ட சேரவே மாட்டேங்குது, அவன்லாம் பார்த்தா பெரிய கோடீஸ்வரனா பணக்காரனாகிறான், அவன்லாம் நல்லா இருக்கிறான், எனக்கு வரதே இல்லை, நான் வறுமையிலே வாழணுமா, இறைவனுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா, இதைத்தானே பேசி வருகிறீர்கள். இப்படி நீங்கள் பிதற்றிக் கொண்டே வந்தால் இறைவன் என்ன நினைக்கிறான்? நீ அதை விரும்புகிற பொழுது சரி நீ வறுமையிலேயே இருப்பா, ஆனா விட்டுறான். கேட்டதை தருபவன் தான் இறைவன். நீ எதை கேட்கிற? நான் வறுமையிலே இருக்கணுமா, நான் கஷ்டத்திலேயே இருக்கணுமா? அப்ப நீங்கள் எண்ணுகின்ற எண்ணம், அந்த வார்த்தை என்னவோ அதை தான் பிரபஞ்சம் உங்களுக்கு தரும். வறுமையிலே இருக்கணுமா இந்த வறுமை, கஷ்டத்திலேயே இருக்கணுமா இந்த கஷ்டம், துன்பத்திலேயே இருக்கணுமா இந்த துன்பம். நீ எதை கேட்டாயோ அதை தானே தருகிறது பிரபஞ்சம். அப்போ உங்களுக்கு என்ன இருக்கணும்னா, முதல்ல மனதில் நான் செல்வந்தனாக மாறுவேன், செல்வம் என்னிடம் வந்து சேரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் எனக்கு இல்லை, அதில் எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. இதுதான் பேஸ். இது தெரியாததான் பணம் உங்களை தேடி வருவதில்லை. சரி, ரெண்டாவது ஒரு தெளிவான குறிக்கோள் இருக்க வேண்டும். குறிக்கோள்னா 2 நாள் நினைக்கிறீங்க, 3வது நாள் விட்டுறீங்க. இப்ப அது குறிக்கோள் உங்களால் அச்சீவ் பண்ண முடியல. உங்களுடைய மனதை நேர்மறை எண்ணங்களோடு எடுத்து போவதற்கு முயற்சி செய்றீங்க, 2 நாள் அதுல தோல்வி அடைஞ்சிடுறீங்க, மறுபடியும் எதிர்மறை எண்ணங்களையே நினைக்கிறீங்க. அப்ப அந்த குறிக்கோள் உங்களுக்கு அச்சீவ் பண்ணல. அதுல நீங்க என்ன பண்ணணும்? கான்பிடென்டாக இருக்க வேண்டும். 3, ஒரு மனக்காட்சியை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த மனக்காட்சி தான் உங்களுக்கு பல்வேறு நல்லதுகளை செய்யும். இந்த மனக்காட்சி தான் பிரபஞ்சத்துக்கு இறைவன்கிட்ட உங்களுடைய காட்சிகள் எடுத்து போய் சேர்க்கும். நீங்க கார் வாங்கிட்ட மாதிரி கார்லயே உட்காந்து டிராவல் பண்ற மாதிரி ஒரு விஷுவலைசேஷன் பண்ணணும். நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நினைத்து அதை ஒரு கற்பனையாக மனதில் நீங்கள் ஒரு காட்சிப்படுத்தி பார்க்க வேண்டும்.
இந்த மூன்று செயல்களை நீங்கள் சரியாக ஒரு ஆண்டு செய்து வந்தீர்களேயானால் பணம் உங்களை தானாக, செல்வம் தானாக உங்களிடம் வர ஆரம்பித்துவிடும். இந்த ஒரு வருடத்தில் உங்களை இரும்பாக இருக்கின்ற நீங்கள் உங்களை ஒரு வருடத்தில் காந்தமாக மாற்றிக்கொள்கிறீர்கள். இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களை நீங்கள் காந்தமாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களை சுற்றி ஒரு ஆறா சக்தியை உருவாக்க முடியும். உங்கள் எண்ணம் வெளியே போய் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதையே கொண்டு வந்து தருகின்ற ஆற்றலை உங்களுடைய மன அலைகள் பெற்றுவிடும். அப்போ இந்த மூணுத்தையும் நீங்க தொடர்ந்து செய்து வர வேண்டும். எந்த விதமான எதிர்மறை கருத்துக்களை, எதிர்மறை எண்ணங்களை, எதிர்மறை சிந்தனைகளை நீங்கள் எண்ணவே கூடாது, கற்பனையும் செய்யக்கூடாது. உங்ககிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்கு, அந்த 10 ரூபாவை போய் ஒரு பொருள் வாங்குறீங்க. இப்ப அந்த செல்வம் உங்களை விட்டு, அந்த லட்சுமி உங்களை விட்டு வெளியே போகிறார். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த 10 ரூபாய் கொடுத்து ஒரு 100 ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை நீங்க வாங்கும்போது இவ்வளவு நேரம் உங்களுடைய இருப்பில் பாக்கெட்டில் இருந்த அந்த பணம் இப்ப வேறு ஒரு கைக்கு ஓடுகிறது இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த 100 ரூபாய் ஒருத்தர்கிட்ட கொடுக்கும்போது நீ ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதுதான் நேர்மறை எண்ணம். என்ன பிரார்த்தனை செய்யணும்? செல்வமே, லட்சுமியே, நீ இவ்வளவு நேரம் எனக்காக இருந்தாய். இப்போது என்னுடைய ஒரு குறையை, ஒரு தேடுதலை நீ நிறைவேற்றி வைக்கிறாய். நீ பல பேரிடம் சென்று பல பேருடைய குறைகளை, பல பேருடைய வாய்ப்புகளை எல்லாம் தீர்த்து அவர்களை சந்தோஷப்படுத்தி விட்டு 100 மடங்காக பெருகி என்னிடமே வந்து சேர், நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று மனதிலே ஒரு முறையோ மூன்று முறையோ நீங்கள் அதை வெளியே அனுப்பும் போது அந்த பணம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பல மடங்காக பெருகி உங்களிடையே வருகின்ற ஒரு தனித்துவம், ஒரு மகிமை, ஒரு மகத்துவம் நடைபெறுகிறது. நம்ம என்ன பண்றோம்? ஏதோ ஒரு பணத்தை கொடுக்கிறோம், ஒரு பொருளை வாங்குறோம், வந்துடுறோம். ஆனா அது போனது போனதுதான்.
இல்லையா? அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் பணக்காரர்களாக இருந்தார்கள் என்றால் அவருக்கு கையில் ஒரு 100 ரூபாய் வந்தாலும் அதை கண்ணில் ஒத்தி கொண்டு அதை பத்திரமாக வைத்தார்கள். அதற்கு ஒரு மதிப்பை தந்தார்கள், ஒரு மரியாதையை தந்தார்கள், ஒரு நன்றி உணர்வை அதற்கு தெரிவித்தார்கள். அதனால் இந்த மனிதனோடு நாம் இருப்பது சந்தோஷமாக இருக்கிறது என்று அது போய் மறுபடியும் அவர்களிடம் பல மடங்காக பெருகி அவர்களிடமே வந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம அது எதையுமே செய்யறதில்லை. அப்போ உங்களுடைய மனம்தான் உங்களுக்கு பணம் காய்க்கின்ற மரம். அப்போ அந்த மரத்தை நீங்கள் சரியான வகையில் அதை வளர்த்தி எடுக்க வேண்டும். தண்ணீர் ஊற்றி மரம் வளர்ப்பது போல நல்ல எண்ணங்களை ஊற்றி அதை நீங்கள் வளர்த்தி எடுத்து அதை மகசூலை எப்போது அது பெருகுகிறதோ அப்போது பல மடங்கு பணம் உங்களிடம் வந்து சேரும். நீங்கள் செல்வந்தனாக மாறுவது என்பது நிச்சயமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். தெரிந்து கொண்டீர்களா? இன்றையிலிருந்தாவது அதை செய்வீர்களா? செய்து பாருங்கள். சந்தோஷம்.